மாண்பு பேரவைத் தலைவர்களை வணக்கம் மாண்பு நீர்வளத்துறை அமைச்சரை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நகராட்சிக்கு உட்பட்ட வார்டு எண் ஒன்று ரெண்டு மதியோன் கொட்டாய்மேடு பகுதிகளுக்கு இதுவரை மேல் நீடித்த தொட்டியே இல்லை தண்ணி தினந்தோறும் காலையில் நகராட்சி நிர்வாகம் லாரியில் தான் கொண்டு போய் இறக்குறாங்க அங்கே லோக்கல் சோர்ஸ் தண்ணி குடிக்கலான்னா அதுவும் தண்ணி ஏன்னால் அந்த பாதாள சாக்கடை கழிவுநீர் போகிறதுனால நிலத்தடி நீர் பூரா பா மாசுபட்டுச்சு அதனால் அந்த மக்கள் பெரிதும் பாதிப்பு இல்லாததனால அமைத்து மாண்மீக அமைச்சி அங்கே உள்ள வீடுகளுக்கு அந்த கிராமத்திற்கு ஒரு தண்ணி கொண்டு போய் சேர்க்குமாறு மாண்மீக பேரவைத் தலைவர் வாயிலாக அமைச்சரை கேட்டு அமர்கிற நன்றி வணக்கம் அமைச்சர் மாணவ பேருந்தரவில் குடிநீருக்காக மட்டும் கொஞ்சம் நிதி ஒதுக்கி வச்சுக்கிட்டான் ஏன்னா இது மாதிரி அவசரமாக கேட்பாங்க நேற்றுக்கு நிலக்கோட்டக்காரங்க கேட்டாங்க அதுக்கு நே அதிகாரிகளிட சொல்லி கட்டுறது சொன்னோம் இன்றைக்கி மேல்நிலை நீக்கத் தொட்டி நம்முடைய முடக்குறிச்சி எம்எல்ஏ கேட்டிருக்காங்க அதுக்காக சொல்கிறோம் எனவே தருமபுரி நகராட்சியில் மிகவும் அவசியமானால் உறுதியாக அந்த மேல்நிலை நீர்த்து தொட்டி கட்டப்படும் வெங்கடேசன் அவர்கள் ஆண்டு காலமாக இதில் சட்டமன்றத்தில் இருக்கிறீர்கள் இது ஒரு விஷயம் சாதாரண விஷயம் எங்களுக்கு ஞாபகப்படுத்தியிருந்தால் அப்பயே முடித்து கொடுத்துருப்போம் கொடுங்க முடிய போது தலைவர் அவர்களே தமிழ்நாடு முதல்வர்களுக்கும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பெரம்பலூர் நகராட்சியிலே பல்வேறு சாலை வசதி குடிநீர் கூட்டு திட்டம் நூறு ஓடுவியில் காய்கறி மார்க்கெட் புதிய கட்டிடம் புதிய பேருந்து நிலையத்திற்கு விரிவாக கட்டிடம் மாநகராட்சி அறிவிப்பு அறிவிப்பு என்ற பல்வேறு பணிகளை செய்து வந்திருக்கின்ற நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு பெரம்பலூர் பழைய பழைய பேருந்து நிலையம் காமராஜர் காலத்தில் கட்டப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் கட்டப்பட்ட பழைய கட்டிடத்தை இடித்து புதிய கட்டிடமாக மாற்றி அந்த பழைய பேருந்தை புதுப்பித்து தருவதற்கு அவர்கள் ஆவணத்தை ஆவண செய்து தருவார்களா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டறிய விரும்புகிறேன் பேரவைத் தலைவர்களை ஏற்கனவே கடந்த ஆண்டு சட்டமன்ற கூட்டத்தொடரில் சொல்லி விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது வெகு விரைவில் திட்ட அறிக்கை வந்த பிறகு அதை பற்றி நிதி ஒதுக்குவதை பற்றி ஆலோசித்து பழைய பேருந்து நிலையத்தை மாற்றி அமைப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே பல்லாவரம் தொகுதிக்கு கடல் குடிநீர் குடிநீராக்கும் திட்டம் இப்பொழுது நடைபெற்று முடியும் தருவாயில் உள்ளது பல்லாவரம் பகுதியிலே எல்லா குழாய்கள் பதிக்கின்ற பணிகள் முடிவு பெற்றுள்ளது ஆகவே இந்த திட்டத்தை கொண்டு வந்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர்களும் துறை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து பிரகுதி மக்களின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அந்த பணிகள் பத்து எம்எல்டி குடிநீர் வழங்குவதாக தெரிவித்திருக்கிற அதிகாரிகள் அது எப்பொழுது மக்களுடைய பயன்பாட்டுக்கு வரும் என்பதை தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன் மாண்பு அமைச்சர் பேரவைத் தலைவர் அவர்களே நமது ஈசிஆர் ரோடு நீங்கள் மகாபலிபுரம் போகிற மகாபலிபுரம் சாலையிலிருந்து நாம் இடையில் பதினெட்டு பெரிய நகரங்கள் போல் இன்றைக்கு உருவாகி இருக்கின்ற அந்த பதினெட்டு நகரங்களுக்கும் பல்லவரத்துக்கும் தாம்பரத்துக்கும் அதை தொட்டி மாங்காடு போன்ற இடங்கள் அதே மாதிரி பூந்தமல்லி போன்ற இடங்கள் அங்கே இருக்கிற ஆவடி நகராட்சி போன்ற அனைத்துக்குமே இந்த குடிநீர் வழங்குவதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது நானூறு எம்எல்டி புதிதாக நம்முடைய மாணவம் முதலமைச்சர் அவர்கள் நாலாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் செலவில் நீரை குடிநீராகும் திட்டத்தை உருவாக்கி பணிகள் வேகமாக நடைபெற்றிருக்கிறது அது அதனுடைய முடிவு காலம் அந்த பணி முடிகிற காலம் வந்து இருபத்தி ஏழாவது வருடம் இருபத்தி ஏழாவது வருடம் தான் முடிய வேண்டும் ஆனால் நாங்கள் சொல்லியிருக்கிறது ஒரு இரநூறு நானூறுக்கு ஒரு இரநூறு எம்எல்ஏயாவது முதலிலே தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் பிப்ரவரி மாதத்துக்குள்ளாக அந்த பணி முடியும் என்று கருதுகிறோம் இப்போதான் குழாயெல்லாம் பதித்து முடிக்கப்பட்டு விட்டது ஆங்காங்கு சம்புகள் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது எனவே இரநூறு எம்எல்ஏ அது கொடுப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறோம் பிப்ரவரி பதினைஞ்சாம் தேதிக்குள்ளே அந்த பணி முடியும் என்று கருதுகிறோம் மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி உசிலம்பட்டி நகராட்சியில் சுமார் ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் டெண்டர் விடப்பட்டு பணிகள் ஐம்பது சதவீத பணிகளே நடைபெற்றுள்ளது இரண்டு ஆண்டுகளாகியும் பணிகள் மெதுவாக நடைபெறுகிறது எனவே அந்த டெண்டர் விடப்பட்ட ஒப்பந்த சீக்கிரம் கோரி இந்த பணிகளை விரைந்து முடிக்க செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவார கொண்டு வருவாரா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அமித்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன் பேரவைத் தலைவர்களே மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொல்லியிருப்பதை அதிகாரிகளோடு கலந்து அதை விரைவாக முடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கிறோம் ஆனால் ஒன்று உசிலம்பட்டி நகரம் பேரூராட்சி என்பது எல்லை கரை சரியாக இருக்கிறது அதை ஒட்டி இருக்கிற காலி இடங்கள் முழுவதும் அந்த நகரம் விரிவாவதற்கு நகரத்தினுடைய திட்டங்களை அதிகப்படியாக கட்டிடம் கட்டுவதற்கு கூட நகராட்சி நகராட்சியிலே இடமில்லை அருகில் இருக்கிறது ஊராட்சி ஒன்றியத்துக்கு சொந்தமான இடமாக இருக்கிறது ஊராட்சி ஒன்றியத்துக்கு கேட்டிருக்கிறோம் எங்களுக்கு ஒப்படையுங்கள் இந்த பணிகள் எல்லாம் முடிந்து தர வேண்டும் என்று மாண்பு அவர்கள் அதை முயற்சி செய்து அதை வாங்கி தந்தால் இன்னும் நன்றாக இருக்கும் மாண்பு நமது பாராளுமன்ற உறுப்பினர் தங்கம் செல்வன் அவர்கள் அந்த ஏரி கரையை சுத்தப்படுத்தி நடைபாதை அமைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அதுவும் இப்போது நடைபெற இருக்கிறது எனவே விரைந்து ரெண்டு பணியை முடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் உங்களுக்கு சொல்வது அந்த ஒன்றியத்தில் இருக்கிற நிலத்தை நகராட்சி கொண்டு வருவதற்கு முயற்சி எடுக்க